Hi friends, Banumathi Guru கிச்சன்லேருந்து பானுமதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய நெக்ஸ்ட்டு டிஷ் வந்து சொரக்காயை வச்சு ஒரு நல்ல ஒரு சுவையான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எது, இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்லாம், அவசரம்னா தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். நல்ல சொரக்காய் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம இதுக்கு வேக வச்சுக்கிறது தனி, கொஞ்சம் அரைச்சிக்கிறது தனி இருக்குது. அரைச்சிக்க போகிறது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இதில் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வந்து ரெசிபிக்கு வந்து ஜீரகம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட நல்ல ஜீரக வாசனை இருந்தால் சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சம் ஒரே ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ வந்து வெங்காயத்தை இதில் சேர்த்தலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அப்படியே வதக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் சில வெங்காயம், தக்காளி, சுரக்காய் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பாருங்கள், இது அரை சுரக்காயை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆனப்புறம் வெங்காயம் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரே ஒரு நிமிஷம் வதங்கிட்டோம். 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வாசனை. இப்போ வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு சட்னி அது மசால் பண்ணுறதை விட நம்ம இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வெஜிடபிள்ஸும் நம்மளுக்கு ஒரு வகையில் நம்ம இதை வந்து சேர்த்துக்கிறோம். தக்காளி போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு போடலாம் கொஞ்சம், அப்போ தான் தக்காளி கொஞ்சம் வதங்கும். ஒரு பாதி உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காயெல்லாம் சேர்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி வதக்கிட்டு நம்ம இதில் வந்து சொரக்காய் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து ஒரு 2-3 பேருக்கு ஆகும். ஒரு நார்மல் சைஸ் சொரக்காயில் பாதி பாதி தான் ஆட் எடுத்திருக்கேன். இது அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை, கொஞ்சம் கசகசா, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, பச்சை மிளகா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா 4 போட்டிருக்கேன். தேங்காய் போட்டால் தேங்காய் கசகசா போடுறது வந்து உங்களுக்கு ஸ்டொமக்குக்கும் நல்லது, ஒரு நல்ல ஒரு வாசனை திக்னஸும் கிடைக்குது. இதெல்லாம் இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு நடுவில் என்னன்னா கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்மளுக்கு வந்து இஞ்சி விழுது இல்லைன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு ரெண்டையும் நம்ம வந்து அந்த அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். விழுதாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இது வதங்கிட்டே இருக்கட்டும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில். நம்ம அதுக்குள்ளே இதை வந்து ஒரு செகண்ட் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது நல்லா வதங்கி ஒரு நிமிஷம் விட்டுட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துருக்கிறத இதில் ஆட் பண்ணிடலாம். சொரக்காயில் நம்ம கூட்டு சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிட்ருப்போம். இப்படி வந்து சைட் டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இப்போ நம்ம இதை போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து தேவையான உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அப்போ பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இப்போது கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை. சொரக்காய்க்கு வந்து இந்த கரம் மசாலா பொடி சேர்க்கும்போது நல்ல ஒரு சுவை கொடுக்கும். அதனால் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போது எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். வெறும் சொரக்காய் தானே, அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு வந்தாக்கா போதுமானது. ஒரு ரெண்டு சவுண்டு வந்தோடனே நம்ம பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்து ஸ்டீம் முடிஞ்சது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு நல்லா கூட்டு மாதிரி சூப்பராக வெந்திருக்கு. ஆக்சுவலாக மெயினாக வந்து இது வந்து பண்ணதே சொரக்காய் வந்து ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு அது வந்து சொரக்காயில் எந்த அளவுக்கு இது விட்டமின்ஸு மினரல்ஸ் இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் அது சொரக்காய் போட்டு பாருங்கள் கூகுளில் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. அது வந்து நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். சொரக்காய் ரைஸ் எல்லாம் ஒரு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்காக செஞ்சுருக்கேன் சைட் டிஷ்ஷு. நம்ம சாப்பாட்டுக்கும் ஆஃப்டர்நூனில் லஞ்சுக்கு கூட சாப்பாட்டுக்கு கூட நம்ம செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இது பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் என்னோடய ரெசிபியெல்லாம் வரும். இது வந்து எவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அந்த கரம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்து அந்த வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய், கசகசா, பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோமா, நிஜமாகவே ரொம்ப மணமாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.